Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ நம்ம ஏற்கனவே இந்த விஷயத்தை வந்து பேசியிருக்கோம். ஒரு 2-3 வாரமாகவே இதை பற்றி நம்ம பேசியிருக்கோம். என் சேனல் நான் சொல்லியிருக்கேன். lal salaam படத்தோடைய அந்த ரிலீஸ் போஸ்ட்பாண்ட் ஆயிருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் வந்து நம்ம தான் ஃபர்ஸ்ட் அதை பிரேக் டவுன் பண்ணோம். ஸோ lal salaam படம் வரதுக்கு வாய்ப்புகள் இல்லை. இவங்க ஒன்ஸ் வந்து அருண் விஜய் படத்தோடைய ரிலீஸ் அவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணும்போது பொங்கலுக்கு தான் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு லைக்கா நிறுவனம் அஃபிஷியலாக அதை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணும் போதே நான் தெளிவாக சொல்லிட்டேன், ஒரே தேதியில் 2 ப்ரொடக்ஷன் டீமோடைய படம் வரதுக்கு வாய்ப்புகளே இல்லை. ஸோ அருண் விஜயோடைய அந்த மிஷன் படத்தை இவங்க ரிலீஸ் பண்ணுறாங்கன்னா அப்போ கண்டிப்பாக lal salaam படம் வந்து தள்ளி தான் போக போகுது. அதை வந்து இவங்க சொல்லாமல் சொல்லிட்டாங்கன்றதை நான் ஏற்கனவே 2-3 வாரத்துக்கு முன்னாடி நான் சொல்லிட்டேன். அதுக்கு மட்டும் அவங்ககிட்ட இருந்து எந்த விதமான அப்டேட்டும் வரல. சமீபத்தில் கூட இப்போ கபில் தேவ் அவர்களோட பிறந்தநாளுக்கு lal salaam டீம்லேருந்து ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அப்போ கூட அவங்க வந்து அதை பற்றி எதுவுமே குறிப்பிடாமல் அப்படியே மொட்டையாக விட்டுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில தான் இப்போ வரக்கூடிய தகவல்லாம் மேலும் நமக்கு வந்து ஒரு கவலை தரக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்க தவிர ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இல்லை அப்படின்றதுதான் நிதர்சனமான ஒரு உண்மையா இருக்கு. என்ன அப்படி பார்க்கும்போது இப்போ பொங்கலுக்கு படம் ரிலீஸ் இல்லை அப்படின்னு தெரிஞ்சிச்சு. சரி, அட்லீஸ்ட் அடுத்து ஒரு 10 நாள் கழிச்சு இல்லை ஒரு 2 வாரம் கழிச்சு ரிபப்ளிக் டே வருது. ஸோ குடியரசு தினத்தை அன்னைக்கு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்களா? அதை முன்னிட்டு ரிலீஸ் பண்ணாலும் ஓகே, ஃப்ரைடே அன்னைக்கு 26 வருது, லீவ் நாள், சாட்டர்டே சண்டே வீக்கெண்ட் வந்துடும், ஒரு 3 நாள் லீவ் இருக்கு, அப்பயாவது ரிலீஸ் பண்ணுவாங்களா அந்த படத்தை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா தங்கலான் படம் அந்த இடத்துல ஆல்ரெடி புக்கிங் பண்ணிட்டாங்க. விக்ரமோடைய படம், பாரஞ்சித்தோட இயக்கத்துல எடுக்கிற படம். அவங்க வந்து அதை தான் டார்கெட் பண்ணி அவங்க முதல்ல வந்து போஸ்டர்ஸ்லாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்ப மேலும் அதை வந்து சிக்கல் ஊட்டுற வகையில இன்னும் 2 படங்கள், அரண்மனை 4th part, ஏற்கனவே வந்து 3 பார்ட் வந்திருக்கு. 4th part வந்து பொங்கலுக்கு வரதா இருந்தது. அப்புறம் மட்டும் பொங்கலுக்கு இந்த படம்லாம் வருதுன்னு அவங்க வந்து ரிபப்ளிக் டேக்கு தள்ளி போட்டாங்க. ஸோ அரண்மனை வரப்போகுது, தங்கலான் வரப்போகுது. இது இல்லாம தலைவருடைய lal salaam படம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்கும் போது சின்ன சின்ன படங்கள்லாம் வந்து திடீர்னு வந்து ஆக்குபை பண்ண ஆரம்பிச்சிருச்சு. திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆர்ஜே பாலாஜியோடைய ஒரு படம். ஸோ அந்த படம் திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ரிப்பப்ளிக் டேக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது மறுபடியும் அங்கே வந்து ஒரு சிக்கல் ஆரம்பிக்குது. அது இல்லாமல் இன்னும் 2 சின்ன சின்ன படங்களோட டேட்டெல்லாம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க அஃபிஷியலாகவே. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ மீண்டும் அந்த தேதி நமக்கு கிடைக்குமா அப்படின்றது சிக்கல். ஏன்னா முதல்ல சொன்னது அவங்க லாஸ்ட் மினிட்ல நம்ம வந்து தேட்டர் வந்து புக் பண்ண முடியுமான்னு தெரியல. லைக்கா நிறுவனம் ஏன் இந்த விஷயத்துல வந்து ரொம்ப மெத்தனமா இருக்காங்கன்றது சீரியஸாகவே எனக்கும் புரியல. இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.